வணக்கம் நண்பர்களே. 6/7/2025 இன்று முதல் அமலுக்கு வரக்கூடிய 9 முக்கிய அறிவிப்புகள். இந்த அறிவிப்புகள் பற்றி பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ இது போன்ற முக்கியமான தகவல் போடும்போது நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் கோயில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி தூத்துக்குடி மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு வரும் 7ஆம் தேதி விடுமுறை அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு, தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக 2024-25 நிதியாண்டுக்கான கணக்கு தாட்கள் ஜூலை 7ஆம் தேதி காலை 10 மணிக்கு வெளியிடப்படும் என கருவூலம் மற்றும் கணக்குத்துறை இயக்குநரகம் அறிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பு, மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி அடுத்த பொங்கல் முதல் புதிய கட்டடத்தில் செயல்பட தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு, வெளிநாடுகளில் வாழும் இந்தியர்கள் UPI மூலம் பணம் அனுப்ப இனி இந்திய சிம் கார்டு கட்டாயமில்லை என்று இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம் அறிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பு, மத்திய அரசின் ஜூனியர் பொறியியல் பணியிடங்களை நிரப்புவதற்கான ஆன்லைன் விண்ணப்பங்கள் மத்திய பணியாளர் தேர்வாணையம் மூலம் பெறப்படுகிறது. தேசிய அளவில் 1340 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. பொறியியல் பிரிவுகளில் டிப்ளமோ மற்றும் பட்டப்படிப்பை முடித்தவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளலாம். அடுத்த அறிவிப்பு, தமிழக எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு Z+ பிரிவு பாதுகாப்பு வழங்கி உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு, தேனி மாவட்ட விவசாயிகள் இயற்கை பேரிடர்களால் ஏற்படும் பயிர் சேதத்திலிருந்து பாதுகாப்பு பெற பிரதமரின் பயிர் காப்பீட்டு திட்டத்தில் உடனே விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட கலெக்டர் ரஞ்சித் சிங் கூறியுள்ளார். அடுத்த அறிவிப்பு, 2025ஆம் ஆண்டுக்கான தகைசால் தமிழர் விருது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தேசிய தலைவரும் பேராசிரியருமான காதர் மொஹிதீனுக்கு வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பு, வேளச்சேரி புறநகர் ரயில் நிலையத்தில் உள்ளரங்க விளையாட்டுத் திடல் அமைக்க தெற்கு ரயில்வே முடிவு செய்துள்ளது.